அவுட் பிளேயர் கொஞ்சம் தள்ளிருங்க, அவுட் பிளேயர் தள்ளிருங்க, அவுட் பிளேயர் தள்ளி போங்க, வெளியே தள்ளி போங்க, கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. நடத்தி கொண்டிருப்பவர் தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருப்பவர் பி அம்பிகைபாலன் அவர்கள், கேசிஆர் நற்பணி மன்ற தலைவர், மேற்கு ஒன்றிய எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் கோவில்பட்டி அண்ணாமலை எக்ஸ் விக்னேஷ் அவர்கள், கேசிஆர் நற்பணி மன்றத்தின் துணைத் தலைவர் மற்றும் ஒன்றிய மாணவரணி இணை செயலாளர் அவர்கள், ஏ தாமோதரன் அவர்கள், கேசிஆர் நற்பணி மன்றத்தின் செயலாளர் மற்றும் ஆவின் மில்க் சேர்மன் மற்றும் we Gangaraj அவர்கள் துணை செயலாளர் கலைப்பிரிவு. இவர்களுக்கு எங்களது கேசிஆர் குடும்பத்தின் சார்பாக இந்த இறுதிப் போட்டியினை நன்றி கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இறுதி ஆட்டத்தில் இரண்டு அணிகளும் தங்களது வெற்றிக்காக முன்னேறிக் கொண்டிருக்கிறார்கள். இது இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் அம்மாவின் எழுபத்தி நாலாவது பிறந்த நாளை முன்னிட்டு இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அத்தனை அன்பு உள்ளங்கள் நடத்தி கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு
ஐயம்பட்டி தேர்ட் ரைட்ண்ணே, தேர்ட் ரைட்.
Third raid Kallurani.
ஏய் தெளிவாரு. இல்ல இல்ல.
I M T third raid.
போன சூடாத. அவ்வளவுதான்டா. சூப்பர் டேய்.
Third raid.
கல்லூரணி மூன்று, ஐயம்பட்டி மூன்று. இருவருமே சமநிலை. கல்லூரணி இரண்டு வெற்றி புள்ளி எடுத்து ஆடிக்கொண்டிருக்கார். ஐயம்பட்டி நான்கு.
Right. Ayyampatti third raid.
First first time out Kallurani.
Third raid, third raid.
ஓடிக்கோ, நல்லா ஓடிக்கோ.
First half first.
கல்லூரணி மூன்று, ஐயம்பட்டி ஆறு.
போட போட பார்த்துக்கலாம், அங்கே போய் பார்த்துக்கலாம். தெளிவாடு.
கீழே உட்காரு.
போடுறேன்.
இரு, இரு.
அவனை.
இந்த பரம்.
Third raid.
இதுவரை எடுத்த புள்ளிகளின் விவரம்: கல்லூரணி நான்கு, ஐயம்பட்டி ஏழு. ஃபேவர் ஆஃப் ஐயம்பட்டி. பார்வையாளர்கள் தயவு செய்து கொஞ்சம் பின்னாடி போங்க. அண்ணா கொஞ்சம் பின்னாடி போங்க, தயவு கொஞ்சம் பின்னாடி போங்க. அவுட் பிளேயர் உட்காரட்டும், கொஞ்சம் பின்னாடி போங்க, கொஞ்சம் பின்னாடி. பார்வையாளர்கள் சற்று. இதுவரை எடுத்த புள்ளிகளின் விவரம்: கல்லூரணி நான்கு, ஐயம்பட்டி ஒன்பது. Favour of Ayyampatti. Out player கொஞ்சம் தள்ளிருங்க, அவுட் பிளேயர் கொஞ்சம் தள்ளிருங்க.
Third raid.
நடுவர் தீர்ப்பு இறுதியானது. நடுவர் ஆ பார்வையாளர்கள் சற்று ஓரமாக இருங்க.
வெளியில இருந்து தயவு செய்து யாரும் பேசக்கூடாது. மேட்சை பார்த்து ரசிங்க. அவுட் பிளேயர் தள்ளி போங்க, அவுட் பிளேயர் தள்ளி போங்க, வெளியே தள்ளி போங்க. கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க, கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. என்னாச்சு? லைனம் இருக்காங்க தம்பி, கொஞ்சம் தள்ளி போங்க. இதுவரை எடுத்த புள்ளிகளின் விவரம்: கல்லூரணி ஆறு, ஐயம்பட்டி பதினொன்னு. ஃபேவர் ஆஃப் ஐயம்பட்டி அணியினர். இதுவரை எடுத்த புள்ளிகளின் விவரம்: Kallurani seven, Ayyampatti fourteen, favour of Ayyampatti. மீண்டும் ஒரு புள்ளி ஐயம்பட்டி அணியினர். இதுவரை எடுத்த புள்ளிகளின் விவரம்: Kallurani seven, Ayyampatti fifteen, favour of Ayyampatti. Third raid Ayyampatti அணியினருக்கு தேர்ட் ரைட். ஓ விட்டு விட்டு விட்டுருங்க. ஓகே ஓகே, பிடிச்சா விட்டுறணும். Right right good. தண்ணி
வாடா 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 கூப்பிட்டாடு.
Third raid.
ஆ கையில வச்சுக்கோங்க, கையில வச்சுக்கோங்க, கையில வச்சுக்கோங்க. நடுவர் நடுவர்கிட்ட யாரும் கேட்கக்கூடாது தம்பி. நடுவர் யாரும் கேட்க முடியாது. ரைட் ரைட், நடுவர்கிட்ட யாரும் பேசாதாங்க.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
இதுவரை எடுத்த புள்ளிகளின் விவரம்: Kallurani eight, Ayyampatti seventeen, favour of Ayyampatti அணியினர்.
என்னம்மா? கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன் கிளம்பி வாரேம்மா. தூங்கு தூங்கு, கண்ணை மூடிட்டு தூங்கு. எப்படி?
ஒரு புள்ளி ஐயம்பட்டி அணியினருக்கு. ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிட ஆட்டம், last one minutes of play. இறுதி ஆட்டத்தின் முதலாவது இரண்டாவது பரிசினை யார் வெல்லப்போவது யார்? இறுதி நிறைவேற்றது. கேசிஆர் நற்பணி மன்றம் நடத்தும் முதலாம் ஆண்டு மாபெரும் முன்னெடு கபடி போட்டியில் முதல் பரிசை தட்டிச் சென்ற அணி ஐயம்பட்டி அணியினரும், இரண்டாவது பரிசு கோப்பையை தட்டிச் சென்ற அணி.